Hello friends, welcome to V four Foods. இன்றைக்கி என்ன தளிகைன்னு பார்ப்போம். முதல்ல முந்திரி வறுத்துண்டாச்சு, சேமியா வறுத்துண்டாச்சு, அப்பத்துக்கு கரைச்சி வச்சாச்சு. பாருங்க, ஆஃப் அன் ஹவர் ஊறிடுத்து அப்பத்தையும் நல்லா குத்தி எடுத்து எடுத்துட்டுலாம். வடைக்கு ஊற வச்சு அரைச்சாச்சு, உளுத்தம் வடை. மோர் குழம்புக்கு அரைச்சி கரைச்சாச்சு. அதே மாதிரி சேமியாவும் வெந்துடுத்து, திருக்கமதுக்கு பால் குத்தியாச்சு. அப்பமும் நல்லா வெந்துடுத்து, துளி துளி இப்போ இப்போதைக்கு சாஸ்திரத்துக்கு பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி மோர் குழம்புக்கு திருமாறியாச்சு, கடுகு கருவேப்பிலை திருமாறியாச்சு. பாருங்கள், கடுகும் திருமாறி கொட்டியாச்சு. அப் வடையும் வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து தட்டி எடுத்தாச்சு. அப்பம் முடிஞ்ச உடனே எல்லாமே சாஸ்திரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறோம். இன்றைக்கி என்ன பண்டிகைன்னா ஆவணி அவிட்டம். கார்த்தாலேயே வந்து எங்கள் ஆற்றுக்காரும் என் பெரிய பையனும் வந்து போய் எங்கள் மாமியார் ஆற்றுல பூனல் போட்டு வந்துட்டா. இது பாருங்கள், வடை ஆயிடுத்து. ஒரு ஈடு மோர் குழம்புல போட்டுட்டேன், ஏன்னா மோர் குழம்புல தான் எதுவும் இல்லை, அதனால். ரெண்டாவது ஈடு வடை வந்து இதுக்கு இலைக்கு வச்சாச்சு. சாதம், பருப்பு தோ இலைக்கு, அதுக்கப்புறம் நெய், மோர் குழம்பு வடையோடு போட்டது, தயிர், திருக்கமது சேமியா திருக்கமது, நல்லா கரகரன்னு வடையும் அப்பமும். கார்த்தாலேயே இதான் சொன்னாலே எங்கள் ஆற்றுக்காரும் பெ பெரிய பிள்ளையும் போய் பூனல் போட்டுன்னு வந்துட்டா மாமியா மாமனார் ஆற்றுல. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா ஆற்றுக்கு வந்து பண்டிகை தளிகை பண்ணி சாப்பிட்டாச்சு.